வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாப கிரகங்களின் இணைவு அல்லது சேர்க்கை அமைப்பில் பலன் எடுக்கும் வரிசையில் ராகு சந்திரன், ராகு சுக்கிரன், ராகு செவ்வாய் ஆகிய கிரக இணைவு வரிசையில் இரு மாபெரும் பாப கிரகங்களான ராகு சனி ஆகிய கிரக இணைவை பற்றிய ஆழமான ஜோதிட புரிதலுக்கு செல்வோம். அதற்கு முன் தாங்கள் அனைவரும் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் உங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. முந்தைய பதிவுகளைப் போல் இந்த கிரக இணைவில் முதலில் ஜாதகரது குணநலன்களை பற்றியும், அடுத்ததாக சமுதாயத்தில் அல்லது சமுதாயத்தால் ஜாதகருக்கு ஏற்படும் சாதக பாதகமான விஷயங்களையும், ஜாதகருக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையும் யோகம் இருக்கும் என்பதையும், இறுதியான ஜாதகரது உத்தியோகம் மற்றும் தொழில் மேன்மைகள் எவ்வாறு இருக்கும் என்பதையும் விளக்குகிறேன். இந்த கிரக இணைவோட நல்ல தாக்கங்கள் சமுதாயத்தில் எப்படி இருக்கும்னா, சமூக மாற்றத்துல ஆழமான பங்கு வகிக்கக்கூடிய மனநிலையில ஜாதகர் இருப்பார். ஏழைகள், பின்தங்கியோருக்கான அடிப்படை வசதிகளை பெற்றுத்தரக்கூடிய போராட்டங்கள், உரிமைகளை பெறக்கூடிய சட்டத்திட்டங்களை இயற்றக்கூடிய ஒரு அரசியல் தலைவராகவோ அல்லது ஒரு சமூக அமைப்பின் தலைவராகவோ ஜாதகர் இருக்க வாய்ப்பு இருக்கு. ரொம்ப அமைதியாக, கூலாக, மிக நெருக்கடியான காலகட்டங்களில் கூட சமுதாயத்திற்கும் மற்றவருக்கும் பயன் தரக்கூடிய முடிவுகளை எடுக்கிறதுல முன்னணியில் இருப்பாங்க. எதுலையும் சாயாத, யாரையும் சார்ந்து கருத்துக்களை வெளியிடாத உண்மையான நிலைப்பாடு ஜாதகர்கிட்ட இருக்கும். அதே நேரத்தில் இதோட எதிர்மறையான தன்மைகள், நெகட்டிவான விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, ராகுன்னா ஆசை, பேராசை, சனின்னா சில நேரங்களில் சட்டத்திற்கு புறம்பான எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபடுறது, வஞ்சகத்தனம், இது எல்லாத்தையுமே தனக்குள்ள வைத்திருக்கக்கூடிய தன்மையில் இருக்கிற சனியும் சமூகத்திற்கு எதிரான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு கடுமையான தீவிரமான போக்கு ஜாதகருக்கு இருக்கலாம். உதாரணமா, சமுதாயத்துல தங்களோட ஆளுமையை பலத்தை காட்டக்கூடிய விஷயங்கள்ல ஜாதகர் ஈடுபடுறது, மக்களின் ஆரோக்கியத்திற்கும் மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் ஊறு விளைவிக்கக்கூடிய சில நிறுவனங்கள், அதாவது கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் மக்கள் குடியிருப்புகளில் வைக்கிறதுக்கு இவங்க ஒத்துழைப்பு கொடுத்து அதற்கான உரிமம், லைசன்ஸ் போன்றவற்றை கொடுப்பது, அதிகாரம் தான் சார்ந்த பதவி அதிகாரத்திற்காக எதை வேணாலும் செய்யறதுக்கு துணிகிறது, தன் இனம் சமூகம் சார்ந்த மக்களுக்கு உதவி செய்தும் மற்ற இன மக்களை கண்டுகொள்ளாமல் இருந்து அவர்களை புறக்கணிக்கிற சூழ்நிலைகளும் ஜாதகரோட மனநிலையில இருக்கும். வலுப்பெற்ற சுப கிரகங்களின் ஒளி இந்த இணைவிற்கு கிடைத்தால் முக்கியமாக குரு தனது 5, 9ஆம் பார்வைகளால் இந்த ஜாதகரின் லக்னத்தையோ லக்னாதிபதியையோ அல்லது இந்த இணைவையோ பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் பொதுமக்களிடம் அவப்பெயரோ அல்லது பணியில் ஏதாவது மறைமுக சட்டவிரோத செயல்களை செய்தோ மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படாமல் ஜாதகர் தப்பித்துக் கொள்வார் எனலாம். அல்லது அந்த மாதிரியான மக்கள் விரோத போக்கான மனநிலையை ஜாதகருக்கு இல்லாமல் குரு தனது சுபத்தன்மையிலான நீதி, நியாயம், கருணை, மக்களுக்கு தொண்டு செய்தல், தான தர்மங்கள் செய்தல் ஆகிய விஷயங்களை ஜாதகருக்கு கொடுப்பார் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் யாருக்காவது ராகு சனி இணைவு உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு உயர்விற்கோ அல்லது தாழ்விற்கோ கொண்டு சென்றது என்ற கருத்துக்களை நீங்கள் தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். அது மற்ற ஜாதகர்களுக்கு ஒரு உபயோகமான அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய தகவலாக அமையும். பதிவு பிடித்திருக்கும் பட்சத்தில் காணொலிக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நிறைய நண்பர்களை இந்த காணொளி சென்று அடைந்து அவர்கள் பயன்பெறத்தக்க வகையில் இந்த காணொலியை உங்களுக்கு பிடித்த உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ராகு சனி கிரக இணைவை பெற்ற ஜாதகர்கள் மன வாழ்க்கையில் எந்த விதமான செயல்பாடுகள் இருக்கும்? சனி இயல்பாகவே தாமதம் தரக்கூடிய ஒரு கிரகம். ராகு அதை அவசரப்படுத்தி வேகமாக்கி மேலும் ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கு தள்ளக்கூடிய விஷயத்தை கொடுக்கும். இந்த ஜாதகர்களோட திருமணம் சாதாரணமாக 30லேருந்து 35, 40 அந்த மாதிரி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஒரு தவறான ஈர்ப்புகளை ராகு உருவாக்கக்கூடும். திருமணத்துக்கு முன்னாடியே நிறைய முடிவுகள் எடுப்பாங்க. அந்த முடிவுகளில் நிறைய தடவை மாற்றங்களும் வரும். தங்கள் மன வாழ்க்கையில அந்த இல்லற உறவை அழகாக கொண்டு போறதுக்கு பெரும் போராட்டமாக இருக்கும். ஏன்னா ராகு எப்பவுமே பொது வாழ்க்கையில ஈடுபட துணிகிறவர். காலபுருஷனுக்கு குடும்பஸ்தானமாகிய ரிஷபத்துல நீச்சமடைகிற கிரகம் சனி. எப்பவுமே வேலை, கர்மம், நீண்ட உழைப்புக்கு சொந்தக்காரர். இந்த மாதிரியான கிரக கூட்டு இருக்கும்போது இவங்க எப்படி குடும்பத்துல கவனம் செலுத்துவாங்க? வேலை பளுனாலையும் பொது வாழ்க்கையில ஈடுபடுறதுனாலையும் குடும்பத்தை மறந்து செயல்படுறதுனால வாழ்க்கை துணையோட அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுல எந்த விதமான ஈடுபாடும் இல்லாமல் அதுக்கு நேரம் செலவு பண்ணாமல் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில பாதிப்புகள் வரும்னே சொல்லலாம். இல்வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போகணும்னா இந்த சனி ராகு இணைவோட ஜாதகத்துல சுக்கிரனோட நிலையும் பார்க்கணும். ஏழாம் பாவத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், ஏழாம் பாவத்திற்கு பாவ கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருக்கிறது, குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் ஆகிய சுப கிரகங்களோட ஒளி இருக்கக்கூடிய நிலைகள், இது எல்லாமே திருமண வாழ்க்கையை ராகு சனி இணைவால ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைத்து ஒரு நிலைத்தன்மையை நீண்ட காலத்திற்கு திருமண வாழ்க்கையை கொண்டு செல்லக்கூடிய அமைப்பை ஜாதகருக்கு கொடுக்கும். அதனால குடும்பஸ்தானத்திலேயோ ஏழாம் பாவத்திலேயோ அல்லது 12ஆம் பாவத்திலேயோ இந்த சனி ராகு இணைவு இருந்துச்சுன்னா பொத்தாம் பொதுவாக ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை சிறக்காது அப்படின்னு சொல்லக்கூடாது. மற்ற சுப கிரகங்களின் தாக்கம் இந்த ஜாதகருக்கு லக்னத்திற்கோ ஏழாம் அதிபதிக்கோ ஏழாம் பாவத்துக்கோ இருக்கிறத பொறுத்து நிறை குறைகளோட ஜாதகரோட திருமண வாழ்க்கை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லலாம். சில நிலைகள்ல சனி ராகு இணைவு பெற்ற ஜாதகர்களோட வாழ்க்கை துணை ரொம்ப பொறுப்பா குடும்ப வாழ்க்கையில எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் நிலைச்சு நிற்கக்கூடிய மன வாழ்க்கையில பின்வாங்காம கடைசி வரைக்கும் கணவர் அல்லது மனைவியோட சேர்ந்து குடும்பத்தை தாங்கக்கூடிய மனநிலையில இருப்பாங்க. உதாரணமா துலாம் லக்ன ஜாதகர் ஒருவருக்கு இந்த ராகு சனி கிரக இணைவு இருந்துச்சுன்னா சனி 4ஆம் பாவமாகிய சுகஸ்தானத்திற்கும் 5ஆம் பாவமாகிய புத்தி புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதியா வருவாரு. அவர் ராகுவோட இணைந்து 7ஆம் அதிபதி செவ்வாயோட, அதாவது தன குடும்ப களத்திராதிபதியான செவ்வாயோட சேர்ந்து பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க. அந்த பாக்கியஸ்தானம் 7ஆம் பாவத்திற்கு பகைவரான புதனோட வீடு. ஆனா லக்னாதிபதியான துலாம் ராசிக்கு அது பாக்கிய வீடு, நண்பரோட வீடு. மேலும் துலாம் லக்னத்திற்கு அதிபதியான சுக்கிரன் சிம்மத்துல போய் உட்கார்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க. நினைத்ததை அடையக்கூடிய வெற்றி ஸ்தானமாகிய லாபஸ்தானத்துல போயிட்டு லக்னாதிபதி உட்கார்ந்துட்டாரு, தனியா உட்கார்ந்துருக்காரு. இப்போ லக்னத்திற்கு 7ஆம் பாவக அதிபதி செவ்வாய் தனக்கு பிடிக்காத சனியுடனும் ராகுவுடனும் இணைந்து தனது பகைவரான புதன் வீட்டுல உட்கார்ந்து சொல்லன்னா துயரங்களை அனுபவிக்க போறான்னு அர்த்தம். ஆனா 7ஆம் பாவமாகிய மேஷத்திற்கு சனியுடைய வீடுகளாகிய மகர கும்பம் 10, 11ஆம் அதிபதிகளா வந்து அதன் அதிபதி சனி 7ஆம் பாவாதிபதி செவ்வாயோடு இணைந்து 7ஆம் பாவத்திற்கு 3இல் ராகுவோடு கூட்டு சேர்ந்து அமைகிறதுனால ஜாதகரோட மனைவி ஏதாவது வேலைகள் செய்து அடிமை தொழில்கள் செய்து தனது குடும்பத்தை பொறுப்பா நிர்வகிக்க போறாங்கன்னு அர்த்தம். இதில் நினைத்ததை அடையக்கூடிய வெற்றி ஸ்தானமாகிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 1, 8 ஆதிபத்தியங்களுக்கு சொந்தக்காரரான சுக்கிரன், அவர் ஏற்கனவே கலைகள், ஆடல் பாடல், பொழுதுபோக்கு சொந்தக்காரர். அவர் இன்னொரு பொழுதுபோக்கு ஸ்தானமாகிய தன் ஆசை விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் ராகு ஆகிய பாவ கிரகங்களோடு இணைவு பெற்ற சனியின் மூன்றாவது பார்வையினால தன் ஆசை விருப்பங்களை மட்டுமே கருத்தில் கொண்டு குடும்பத்தாருடைய நலனை கருதாமல் செயல்படுவார். ஆனால் ஜாதகரோட மனைவி பொறுப்பாக செயல்படுறதுனால அந்த குடும்பம் சிறக்கும்னு சொல்லலாம். லக்னத்திற்கு பாவ கிரகங்களோட தொடர்பு இருந்து சனி ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதியை தன்னுடைய 3, 7, 10ஆம் பார்வைகளால் பார்த்து ஜாதகருக்கு எதிர்மறையான எண்ணங்களையோ சந்தேகங்களையோ கொடுக்கக்கூடிய மனநிலையை தூண்டுவதாக இருப்பதால் ஜாதகர் தன் மனைவியை சந்தேகித்து துணை கிட்ட அடிக்கடி மோதக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ராகு தசா புக்தி அந்தரங்கள் நடக்கிற காலங்களில் திருமணங்களை தள்ளி போடுறது நல்லது. பொதுவாக திருமண வாழ்க்கையில் கர்மகாரகனான சனியுடன் எதையும் மிகைப்படுத்தி செய்யக்கூடிய ராகு இணைறதுனால ஜாதகர் ஓய்வு ஒழிச்சல் இல்லாம அவரோட பொது வாழ்க்கையிலையோ அல்லது வேலை உத்தியோகம் தொழில் விஷயங்கள்லையோ ரொம்ப ஈடுபாடு காட்டுறதுனால வீட்டை புறக்கணிச்சிருவாங்க. நேர பற்றாக்குறை காரணமாக துணையோடு உட்கார்ந்து தங்கள் திருமண வாழ்க்கையில் நிறை குறைகளை பற்றி ஆராயக்கூடிய விவாதிக்கக்கூடிய தன்மைகள் சூழ்நிலைகள் மிகவும் குறைவாக இருக்கும். அதனால இந்த தம்பதிகளுக்குள்ள ஒரு பாண்டிங் பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது விவாகரத்துல அல்லது தற்காலிகமான பிரிவுகளில் கொண்டு போய் சில மோசமான அவயோக தசாபுக்திகளில் விடும். பொதுவாக சனி ராகு கிரக இணைவு ஏழாம் பாவம், அதாவது களத்திர ஸ்தானமாகிய மனைவி வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துல இந்த கிரக இணைவு இருந்துச்சுன்னா அங்க இருந்து சனி தன்னுடைய ஏழாம் பார்வையால் லக்னத்தையும் பார்ப்பாரு. அதே போன்று லக்னத்திற்கு எட்டாம் பாவத்துல இருக்கிறது தன் வாழ்க்கை துணையோட வாக்குஸ்தானத்திலேயே சனி ராகு இருக்கிறது. அங்கிருந்து ராகுவோடு இணையப்பெற்ற சனி லக்னத்திற்கு வாக்குஸ்தானத்தையும் பார்ப்பாரு. அதனால துணை கிட்ட சந்தேகப்பட்டு வாக்குவாதங்களை ஈடுபடுறது, அதனால துணையும் கருத்து வேறுபாடுகள் மோதல்களில் வெடிக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் விவாகரத்துல கொண்டு போய் விடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஓய்வு கொடுக்கக்கூடிய படுக்கையறை சுகங்களை கொடுக்கக்கூடிய 12ஆம் பாவத்துல சனி ராகு இணைவு ஜாதகரையும் வாழ்க்கை துணையும் இணையவே விடாம தாம்பத்தியத்துல இணையவே விடாம நிறைய தேவையில்லாத சூழ்நிலைகளை உருவாக்கும். அதே போன்று ஏழாம் பாவத்திற்கு விரயஸ்தானமாகிய ஆறாம் வீட்டுல இந்த சனி ராகு சேர்க்கை இருக்கிறது. இந்த ஆறாம் பாவம்னாலே வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதுல சனி ராகு இருந்தா வழக்குகள் நிறைய உண்டு பண்ணும். தீராத வழக்குகள் ரொம்ப நாளா விவாகரத்து வெகு சீக்கிரம் கிடைக்காம இழுத்தடிச்சுக்கிட்டு வருஷ கணக்குல போறது. எப்போ ரிலேஷன்ஷிப்லேயோ அல்லது திருமணத்திலேயோ தோல்விகளை தவிர்க்க முடியும். தாமதமான திருமணம், அதாவது குறைஞ்சது 30ல இருந்து 35 வயதுக்கு மேல திருமணங்கள் அமையப்பெற்ற ஜாதகர்கள். அடுத்தது ஒரு மெச்சூர்டான ஏஜ், 36 வயசுக்கு மேலே தான் அந்த சனியோட தன்மைகள் ஒரு பக்குவமான மனநிலை வரும். அப்போ தான் ஜாதகரை ராகு சனியோட இணைந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். அடுத்து பார்ட்னரோட ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். அவரோட ஜாதகத்தில், உங்கள் வாழ்க்கை துணையோட ஜாதகத்தில் சுப கிரகங்களின் ஒளி வாங்கிய லக்னம், லக்னாதிபதி இருக்கணும். குடும்பஸ்தானமும் சுப கிரகங்கள் அமர்வோடு இருக்கணும். 2, 7ஆம் பாவங்களை பூஸ்ட் பண்ணக்கூடிய நல்ல யோக தசாபுக்தியெல்லாம் நடக்கணும். அப்படி உங்கள் வாழ்க்கை துணையோட ஜாதகத்தில் அமைப்புகள் இருந்துச்சுன்னா ஒரு மெச்சூர்டான ஏஜுக்கு அப்புறம் அவயோக தசைகள் வந்தால் கூட ரொம்ப பாதிப்பான விஷயங்கள் உங்கள் இல்வாழ்க்கையில் இருக்காது. ஒவ்வொரு தலைப்புமே, இப்போ திருமண வாழ்க்கையை பற்றிய தலைப்பு கூட இன்னும் பேச வேண்டிய விஷயங்கள் 1000 இருக்குது. இருந்தாலும் அடுத்த தலைப்புக்கு செல்லக்கூடிய அவசியம் இருக்கிறதுனால தொழில் பாவங்கள், அதாவது தொழில் அமைப்புகளில் ஜாதகரோட செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நிதானமான, தொடர்ச்சியான, கடின உழைப்புக்கு சொந்தக்காரரான சனியை ராகு பீடிக்கும் போது இந்த இணைவு தொழிலில் ஒரு பெரிய உயர்வை கொடுக்கலாம், தாமதத்தை கொடுக்கலாம், நஷ்டங்கள் கூட அவசர முடிவுகளால் கொடுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கக்கூடிய கிரக இணைவா இந்த சனி ராகு இணைவு இருக்கும். தொழிலாதிபதியோ தொழில் ஸ்தானமோ சுப கிரக இணைவு சேர்க்கை சம்பந்தம் பெற்று லக்னாதிபதியும் லக்னத்திற்கு 2, 6, 10 ஸ்தானங்கள் வலுப்பெறக்கூடிய சூழ்நிலையில ஜாதகருக்கு மிகப்பெரிய நஷ்டங்களோ வேலை வாய்ப்பு இழப்போ ஏற்படாதுன்னு சொல்லலாம். என்ன இருந்தாலும் செய்யக்கூடிய தொழில் உத்தியோகங்களில் ஜாதகருக்கு ஒர்க் ப்ரெஷரையும் நிறைய, இப்போ ஐடி ஜாப்னா கூட டெட்லைன் கொடுத்து ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை 2 நாளில் முடிங்க, நாங்கள் இன்சென்டிவ்ஸ்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. டார்கெட் பேஸ்டு பொசிஷன்ஸில் இரவு பகலாக உழைக்கக்கூடிய ஒரு தன்மையை ஜாதகர்கள் பெறுவாங்க. திடீர் வருமானம் கூட கிடைக்கும். அதே மாதிரி ஜாப் ஸ்டெபிலிட்டி ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய மனநிலையை ஜாதகர் வச்சுருப்பாங்க. உத்தியோகம் தொழிலில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான வாடிக்கையாளரையோ அல்லது உயர் அதிகாரிகளையோ முதலாளிகளையோ இந்த ஜாதகர்கள் பெற்றிருப்பாங்க. உடன் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் மூலமாகவோ மேலதிகாரிகள் மூலமாகவோ அல்லது சொந்த தொழில் செய்கிற நபர்கள் தங்களோட வாடிக்கையாளர்கள் அல்லது பங்குதாரர்கள் மூலமாகவோ ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஆனாலும் இது எல்லாத்துலேயுமே மெச்சூர்டாகி வாழ்க்கையின் பிற்பகுதிகளில் எதையும் தாங்கக்கூடிய வலிமையான மனநிலையோட ஜாதகர் இருப்பாங்கன்னா அது மிக இல்லை. குறைந்த ஊதியம் அல்லது லாபம் மேன்மையோட ஜாதகர் அதிக வேலையை கடினமான சூழ்நிலைகளில் நேரங்காலம் பார்க்காம பார்க்கக்கூடிய தன்மைகளை ஜாதகருக்கு வழங்குவார் இந்த சனி ராகு கிரக இணைவு.
ராகுன்னா டெக்னாலஜியும் சனினா ஒரு நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது ஒரு சிஸ்டம் பேஸ்டு நெட்வொர்க்கை பில்டு பண்ணுற ஒரு கிரகமாகவும் சனி வர்றதுனால இவங்களுக்கு சில பொருத்தமான தொழில்கள், உத்தியோகங்கள் சிறப்பாக அமையும். IT sector, software, data analysis, artificial intelligence, அதே மாதிரி கவர்மெண்ட்டு பாலிசிஸ், அதாவது இன்சூரன்ஸ் பாலிசிஸ் இந்த மாதிரி போடுறது, லா அண்ட் ஆர்டரு, அது மாதிரி சட்டம் நீதி சார்ந்த துறைகள், இது எல்லாத்துலேயுமே ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணுற தன்னுடைய புத்தி கூர்மையை பயன்படுத்தக்கூடிய ஜாதகர்களாக இருப்பாங்க. என்ஜினியரிங் துறையில் கூட ஆட்டோமொபைல், சுரங்கம் தோன்ற பணிகளில் இன்ஜினியராக இருக்கிறது, ஆயில் கேஸில் ஒரு மிகப்பெரிய உயர்தரமான பொறுப்புகளை வகிக்கக்கூடிய சூழ்நிலை. அஸ்ட்ராலஜியில் கூட இந்த சனி ராகு காம்பினேஷன் உதவி பண்ணும். அஸ்ட்ராலஜியில் ரொம்ப ரிசர்ச் பண்ணி எக்ஸ்ட்ராடினரியான பலன்கள் எடுக்கக்கூடிய ஜாதகர்களாக ஜோதிடர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஃபாரின்ல எம்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடிய தகுதிகளும் இந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். சனி ராகு இணையப்பெற்ற ஜாதகர்கள் தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கிறவங்களாகவும் நிறைய தொழில் அனுபவங்கள் மூலமாக அதனால் ஒரு நாலேஜை அடைந்து வாழ்க்கையின் பிற்பகுதியில் ஏற்றம் பெறக்கூடிய ஜாதகர்களாகவும் இருப்பாங்க. அதனாலேயே இவங்க தலைமை பண்புக்கு தகுதியான சவாலான பொறுப்புகளை ஏற்று திறம்பட முடிக்கக்கூடிய நபர்களாகவும் வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவார்கள். 36லேருந்து 40 வயசுக்கு பிறகுலாம் இந்த ஜாதகர்கள் வாழ்க்கையின் பிற்பகுதியில் சனினாலே தாமதம், பிற்பகுதி, வயது முதிர்வு இந்த மாதிரியான நேரங்கள்ல தான் யோகத்தை கொடுப்பாரு. ஸோ வயது முதிர்ந்த காலகட்டங்கள் இந்த கிரக இணைவு பெற்ற ஜாதகர்களுக்கு மிகச்சிறந்த பொன்னான காலமாக அமையும் அப்படிங்களாம். சரி நண்பர்களே, உபயோகமான காணொலியை தங்களுக்கு வழங்கியிருக்கிறேன் என்ற திருப்தியில் தங்களிடமிருந்து விடைபெறும் தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்று கடமைப்பட்டிருக்கும் உங்கள் ஜோதிட நண்பர் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி, வாழ்க வளமுடன்.